காட்டேரி. சரி, இங்கே ஏன் வந்தீங்க நீங்கள்? ஏன் வந்தீங்க?
அது கரெக்டா நாலு மாசம் ஃபுல்லாகுது.
யார் அனுப்பி வச்சது உன்னை?
இவங்க தம்பி, தம்பி பொண்டாட்டி சரணி,
ம் ம் அப்புறம்
ம் சர்மி ராடா,
சரிங்க. அப்புறம் யார்?
யாருன்னு கேட்டா பதில் சொல்லணும்.
ரெண்டு பேரு என்ன
ரெண்டு பேர் இன்னொருத்தவங்க யார்?
சிவகாமி,
ஆ
யார் சிவகாமி?
நடராஜ், மூணு பேரு.
ஆ சரி, நாலு மாதம் ஆகுதா? எங்கே வந்து சொன்னீங்க?
சரி, நாலு மாசம் ஆகுது. ஏன் வந்தீங்க முதல்ல? எனக்கு பதில் சொன்னான்.
ம்
ஏன் வந்தீங்க? சிவபெருமாள் என் சிஷியர், அவர் வீட்டில் எந்த ஒரு பேய் பிசாசு இருக்கக்கூடாது.
இதுதான் சாமி வீடு.
ம் ம் பேய் பிசாசு இருக்கக்கூடாது, ஆவி வரக்கூடாது.
ஃபோட்டோ கொடுத்து சொன்னீங்களா?
இது சத்தியம் பண்ணணும், சரியா?
கூப்பிட்டு வர சாமி.
அப்படியே கூட்டுன்னு இப்படியே இட்டுன்னு வந்துரு. அவர் வீட்டில் இருக்கக்கூடாது. இனிமேல் இந்த பொண்ணு உடம்பு வலிக்கிறது, தலை வலிக்கிறது, அவர் கை கால் வலிக்கிறது இருக்கக்கூடாது, சரியா? கூப்பிடு. ம்.